எந்த ஒரு சாமியாவது நாதஸ்வரம் வாசிக்கிறாரா? இல்லை. ஏன்? தெய்வமாவே இருக்கிற அந்த ஒரு வாத்தியத்தை எந்த தெய்வமும் வாசிக்க முடியாது. ஏன்னா எல்லா தெய்வமும் உருவானதுதான் நாதஸ்வரம். நம்ம ஒரு பெரிய தப்பு பண்றோம். ஒரு கல்யாணத்துக்கு போறோம், எல்லாரையும் பார்த்து கும்பிடுறோம். ஆனா நான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கல்யாணத்துக்கு போனாலும் முதல்ல அந்த நாதஸ்வர வித்வான் அந்த கூட்டத்தை பார்த்து ஒரு கும்பிடு போடுவேன். ஏன்னா அவங்க கையில இருக்கிறது சாதாரண வாத்தியம் இல்லை, தெய்வ வாத்தியம். காரணம், இப்படி ஒரு நாதஸ்வரம்னு வச்சிருக்கிறாங்க. ஒரு பாம்பு படம் எடுப்பது போல இங்கேருந்து இங்கேருந்து பாம்போட வால் வரைக்கும் அது குறுகி வருது. இது எதுக்காக இப்படி ஒரு அமைப்பு? இது தெய்வ அமைப்பு. காரணம், இந்த கீழே இருக்கிறது பேரு கீழே அணசுன்னு பேரு. இதுக்கு சூரிய வட்டம்னு பேரு. சூரியன் தானே எல்லா கிரகங்களுக்கும் தலைவன். அவனே அங்க இருக்கும்போது மற்ற கிரகங்கள் அதுக்குள்ள அடக்கம். இந்த இதுல உள்ள பிரம்மா, இந்த நாதஸ்வரத்தின் வெளிப்புறத்தில் மகாவிஷ்ணு. இதுல ஏழு துளைகள், சப்த மாதர்கள். மேல கெண்டைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அது தாமிரத்துல பண்ணியிருப்பாங்க. அது வந்து மேல அணைச்சுன்னு பேரு. அதுக்கு மேல இந்த பி பி அப்படின்னு ஊதுவாங்களே, அத ஸ்ரீவாளின்னு சொல்றாங்க. சீவாளி அல்ல, அது ஜீவ வழி. நாபி ஹிருத் கண்டரசன, இங்கிருந்து வருகின்ற இசையை, தெய்வ இசையை நமக்கு கொடுப்பது அது சக்தி. இந்த கெண்டை சக்தி, வருகின்ற ஒலி சிவம். இப்ப நீங்க எந்த சுவாமியை விட்டு வச்சிருக்கீங்க? சப்த மாதர்கள்ல அதுல அந்த துளைகள்ல மெழுகு வச்சு அடைச்சிருவாங்க. எந்த ஸ்ருதி வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல அதுல மெழுகு வச்சு அடைச்சிப்பாங்க. இப்ப இந்த மேல இருக்கிற சீவாளிங்கிறது லேசுப்பட்டது இல்லை. ஏதோ கடைக்கு போறோம், ஒரு கிட்டார் வாங்குறோம், அது எலக்ட்ரானிக் கிட்டாரா மாத்திக்கிறோம், வாசிக்கிறோங்கிறது அல்ல. இதெல்லாம் ஆச்சாமரத்துல பண்ற ஒரு நாதஸ்வரம் ஆண்டாண்டு காலமாக அழியாமல் இருக்கும். ஏன்னா தெய்வ ஒலியை தன்னுள்ளே கொண்டதுங்கிறதுனால. அதுக்கு மேல இருக்கிற இந்த சீவாளிங்கிறது கொருக்கு தட்டைன்னு ஒரு புல், ஒரு நாணல் புல். அது நதிக்கரை ஓரத்துல இருக்கும். அதை பறிச்சுட்டு வருவாங்க, நாள் பார்த்து பறிப்பாங்க. பறிச்சு கொண்டாந்து வீட்டில் போட்டு வச்சிருவாங்க. ஒரு வருஷம் அது வீட்டுக்குள்ளேயே காயும். அப்புறம் நெல் அவிக்கும் போது இதையும் போட்டு அதை வேக வைப்பாங்க. அதை எடுத்து திருப்பி காய வைப்பாங்க. அப்புறமா அதை நறுக்கி நீராகாரம் தெரியுமா, பழையது தண்ணி, அதுல ஊற வச்சு ஊற வச்சு திருப்பி காய வச்சு காய வச்சு பதப்படுத்தி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு நிறைய தொங்க விட்டுருப்பாங்க நாதஸ்வரத்தை. அடுத்ததெல்லாம் போனீங்கன்னா பாருங்கப்பா, நாதஸ்வரத்துல என்ன இருக்குன்னு பாருங்க. அதை எடுத்து வாசிக்கின்ற பொழுது அப்புறம் அதுல ஒருவேளை இந்த எச்சில் இதெல்லாம் மாட்டிக்குங்கிறதுக்காக அதை குத்துறதுக்கு ஒரு தந்தத்துல ஒரு சின்ன ஊசி வச்சிருப்பாங்க.
ஒரு மேளம் ஆரம்பிக்கிறதுனாலே டுடு டும் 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 டக்க டும் டும்னு அந்த மேளம் தானே ஆரம்பிக்குது. எது தோற்றம் துடி அதனில் பரமேஸ்வரனுடைய கையில எப்படி ஒலி முதல்ல வந்ததோ அந்த துடியின் ஒலி முதல்ல மேளம். எந்த கோவிலா இருக்கட்டும், எந்த விழாவாகட்டும், முதலில் மேளம் ஒலிச்சு உடனே அந்த நாதஸ்வரம் ஒலிக்கிறதுன்னா, இப்ப இந்த குழலோ வீணையோ அதுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு. ஏன்னா தெய்வ உருவாக இருக்கிற அந்த நாதஸ்வரம், இந்த சீவாளிங்கிறோமே ஜீவ வழி, அதை நாபி ஹிருத் கண்ட ரசனை இங்கேந்து வருகின்ற அந்த உயிர் மூச்சுன்னு சொல்றோமே, எதை சொல்றோம்? இந்த மூச்சு வெறும் மூச்சு, இங்கேந்து வருது அந்த உயிர் மூச்சை நாதமாக கொடுக்கிறார்கள். இந்த இந்த அதனாலதான் இந்த இசைக்கருவியை பத்தி பேசுற போது கடைசியில எப்படியும் நாதஸ்வரத்தை பத்தி சொல்லாமையே இருக்க முடியாது. சரி, கோவில்ல பாத்தீங்கன்னாக்கா எந்த வேளையில எந்த ராகம் பாடணும், கல்யாணங்கள்ல எந்த வேளையில எந்த ராகம் பாடணுங்கிறது முதல்ல வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்றது என்னன்னு கேட்டா, நாதஸ்வரம் தெய்வீக ஒரு கலை. அந்த கலை மட்டும் இல்ல, அந்த வாத்தியம். அதனால தாங்க நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கு என்ன பண்றோம், ஒரு தச்சன் வந்து தன்னுடைய உளிக்கு பூஜை போட்டான்னாக்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஹார்மோனியமோ ஒரு வயலினோ ஒரு குழலோ ஒரு என்ன இருக்கும் தம்பூராவோ எல்லாத்தையும் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுறோம்ல. இறைவனோட நேரடி தொடர்பை தரக்கூடிய ஒரு கருவிங்கிறதுனால தான் இசைக்கருவிகள் தெய்வம். ஒரு சின்னதா கொஞ்சோண்டு காலில் பட்டுட்டா கூட எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறோமே, காரணம் நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கு யாரும் சொல்லித் தரல, இது நம்ம ரத்தத்துல ஊறின விஷயம். சங்கீதமும் அந்த சங்கீத இசைக்கருவிகளும் அதை சொல்லித் தருகின்ற ஆசானும் அதை வாசிக்கின்ற வித்வான்களும் கலைஞர்களும் அவர்கள்லாம் தெய்வத்தோட நேரடி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்னு சொன்னா அது தப்பே இல்லை. இங்க கோவில் எல்லாம் பார்த்திருப்பீங்க, எத்தனை சிற்பங்கள், கந்தர்வர்கள் கின்னரர்கள் எல்லாமே போட்டிருக்கும். எல்லாத்துக்கும் கையில ஒரு வாத்தியம் இருக்கும், ஒரு தாளம் இருக்கும். காரைக்கால் அம்மையாரே, நான் தாளம் போட நீ ஆட வேண்டும், அறவா உன் கால் அடிக்கீழ் நான் இருந்து பார்க்கணும்னு சொன்ன பொழுது திருஆலங்காட்டுல நான் ஊர்துவ தாண்டவம் ஆட போறேன், நீ அங்க என் காலடியில உட்காந்து தாளம் போடு. இன்னைக்கும் அந்த சிலை இருக்கும், வயசான காரைக்கால் அம்மையார் தாளம் போடுவது போல. ஸோ தாளத்தை பத்தி இசையை பத்தி நிறைய பேசலாம். இன்னைக்கு எனக்கு உங்களுடைய இசை கருவிகளை பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். பிள்ளையார் சொல்லுவாரு, அன்னைக்கு நான் இன்னும் எல்லாம் விலாவாரியா சொல்ல போறேன். இவ்வளெல்லாம் சொன்னீங்களே, முருகன் கையில வேல் தானே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லை, பழம்பாடல் ஒன்றில் இருக்கிறது, வள்ளியை அவன் களவு மணம் செய்து கொண்டு காட்டுக்குள் அழைத்து கொண்டு போய் அவளை குளிர்விப்பதற்காக குழலிசைத்தானாம். ஆக முருகன் மாமா மாதிரி அவரும் திருமாலை போல அவரும் குழல் இசைப்பதில் வல்லவர். ஒரு ஒரு தெய்வமும் விநாயகர் மிருதங்கம் கட்டிண்டு ஆடுறதெல்லாம் நாம பார்த்துருக்கோம். அவருக்கு வாசிக்க தெரியாமையா இருக்கும். மத்தள வைரனைனாக்க மத்தளமும் வாசிப்பாரா இருக்கும். ஆக இசைக்கருவிகளை பத்தி நாம சும்மா ஒரு ஒரு அவுட்லைன் இன்னைக்கு தெரிஞ்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா ஒன்னொன்னையும் பத்தி நாம கத்துக்க போறோம். ஆக இன்னைக்கு அவர் சொன்ன கீதம் சங்கீதம் ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.